இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியை ஒரு மாநாடு போல் மிகச்சிறந்த அளவில் உணர்வுபூர்வமாக தமிழ் ஆர்வலர்களையும் பொதுமக்களையும் திரட்டி பொதுமக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் தற்பொழுது நமது சேலம் மாவட்டத்துடைய அமைச்சராகவும் விலகி எளிதாக அனைத்து தரப்பு மக்களும் விரைவாக சந்திக்கக்கூடிய ஒரு எளிய நபராக பண்பாளராக விளங்குகின்ற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளரும் தமிழ்நாடு அரசினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சருமான மரியாதைக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் இரா ராஜேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு பேச்சாளராக தலைமை கழகத்திலிருந்து எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற அண்ணன் சென்னை பி மதிவாணன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே நாம் அனைவருக்கும் மிகுந்ததொரு எழுச்சி உரையாகவும் தமிழ் இன உணர்வையும் மொழி உணர்வையும் நாம் எவ்வாறு கட்டி காக்க வேண்டும், தலைவர் தளபதியார் அவர்களுடைய வழியில், இளந்தலைவர் நம்மளுடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய வழியில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று நாம் அனைவருக்கும் எடுத்துக்காட்ட இங்கே வருகை புரிந்து வருகை புரிய உள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய நெடுஞ்சாலைகள் மற்றும் பொதுப்பணித்துறை மற்றும் சிறு துறைமுகங்களுடைய அமைச்சர் ஐயா ஏவா வேலு அவர்கள் உள்ளிட்ட மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர் பகுதி, கோட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கும் இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி உள்ளிட்ட சார்பு அணி நண்பர்களுக்கும் இறுதியாக நன்றியுரை நல்க இருக்கின்ற மாநகர திராவிட முன்னேற்ற கழக மாணவரணியுடைய அமைப்பாளர் அன்பு நண்பர் மணிகண்டன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கழக முன்னோடிகளுக்கும் தோழர்களுக்கும் முதற்கண்ணுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறுகின்ற இந்த கூட்டமானது தமிழ் மொழிப்போரில் இந்தி திணிப்பின் காலத்தின் போது எவ்வாறு போராடினார்கள், போராடி தமிழை எவ்வாறு காப்பாற்றினார்கள், தமிழ் காப்பாற்றப்பட்டதால் இன்று நாம் அனைவரும் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை எடுத்துரைப்பதற்காக தான் இந்த வீர வணக்க நாள் கூட்டி ஓடி வந்து இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோலையுள்ள நாடு இது வல்லவே என தமிழ் கொடி ஏந்தி போர் பரணி பாடினார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மை வந்து அடிமைப்படுத்தின ஆட்சியிலிருந்து மீண்பதற்காக பார்த்தீங்கன்னா பார்ப்பனர் அல்லாத ஒரு இயக்கம் தொடங்கினாங்க. அதற்கப்புறம் தென்னிந்திய நல உரிமை சங்கமாச்சு அது. அதனை தொடர்ந்து அது நீதி கட்சி ஆட்சி. நீதி கட்சி ஆட்சியில தான் பார்த்தீங்கன்னா பள்ளி பள்ளிகள்லாம் திறக்கப்பட்டது. பள்ளிகள் திறக்கப்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் படிக்கவே தொடங்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராஜாஜி வந்து தமிழ்நாடோட முதலமைச்சரான உடனே இந்திய கட்டாயமாக பாடமாக்கினார். இந்திய படிங்கன்னு மட்டும் சொல்ல, கட்டாயமா இந்திய படிச்சா மட்டும்தான் நீங்க படிப்பையே தொடர முடியும்னு சொல்லி ஒரு இது வச்சாரு. அதுக்காக தான் பாத்தீங்கன்னா இந்தியை எதிர்த்து போராட்டமானது கிளம்பியது. உலகத்திலேயே பாத்தீங்கன்னா முதல் முதல்ல ஒரு மொழியை காப்பாற்ற, ஒரு இனத்தை காப்பாற்ற, தாய்மொழியை காக்க உயிர் நீத்த தீரர்கள் உள்ள வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாய்மொழியாம் தமிழுக்கு தான் இருக்கு. ஏற்கனவே பாப்பா பேசுறப்பயே சொல்லிட்டாங்க, நடராசன், தாளமுத்து அவங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல முதன் முதல்ல தமிழ் மொழி போருக்காக உயிர் நீத்த தியாகிகள் அவங்க ரெண்டு பேரும் தான். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல உலகிலேயே முதன் முதல்ல தன்னுடைய மொழியை காப்பதற்காக சுயமரணம், அதாவது தற்கொலை செய்து கொண்ட வரலாறு ஒன்றினில் அது தமிழுக்கு தான் உண்டு, நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு தான் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலு அன்று கீழப்பழுவூர் சின்னசாமி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா திருச்சி திருச்சி ரயில் நிலையத்தில் சுயமரணத்தை ஏற்படுத்தி தற்கொலை செய்து இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொல்லி வீர முழக்கமிட்டு தன்னுடைய உயிரை மாற்றிக்கிட்டாரு. அதன் பிறகு இந்தி எதிர்ப்பு போராட்டமானது வலுவாக போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து காலகட்டங்களில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்தியா குடியரசு ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கழித்து இந்தியா முழுவைக்கும் இந்தி ஆட்சி மொழியாக்கப்படும்ங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அதை எதிர்த்து தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்துகிட்டே வருது. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல நடைபெற்ற போராட்டம் தான் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல மாணவர்கள்லாம் ஒன்று திரண்டு போராட்டங்கள் நடத்துறப்ப பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் அவர்கள் சிதம்பரம் வீதியில வரப்ப போலீஸ் போலீசார் பார்த்தீங்கன்னா அவங்கள நோக்கி சுட பார்க்கறாங்க. குண்டை பார்த்து பயந்துகிட்டு எந்த இடத்துலயும் ஓடல அவங்க. இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொல்லி எந்த திசையை நோக்கி குண்டு வந்துச்சோ அந்த திசையை நோக்கி தன்னுடைய மார்பை காட்டி சென்றவர் தான் மாணவர் ராஜேந்திரன். உலகிலேயே பார்த்தீங்கன்னா தன்னிட்ட படித்த மாணவனுக்கு தன்னுடைய பல்கலைக்கழகத்துல சிலை உண்டுன்னா அது மாணவர் ராஜேந்திரனுக்கு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல நிறுவி நிறுவியிருக்காங்க. இவ்வளவு வரலாறு கொண்ட கட்சி இந்தி திணிப்பை எதிர்த்து வலிமையாக தமிழ்நாட்டில் போராட்டங்கள் நடந்ததுனால பார்த்தீங்கன்னா இறுதியா அப்போதைய இந்திய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி பார்த்தீங்கன்னா இந்தி பேசாத மக்கள் விரும்பாத வரை இந்தி தேசிய மொழியாக அறிவிக்கப்படாதுன்னு அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்தி போர் நிக்குது, இந்தி எதிர்ப்பு போர் நிக்குது. இப்ப இந்திய இந்திய வந்து திமுக எதுக்குது, இந்தியா வேணாங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஏற்படலாம். அன்னைக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இந்திய எதிர்த்தனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்பு மொழியா ஆங்கிலம் நமக்கு கிடைச்சிச்சு. இன்னைக்கு ஹிந்தி படிச்சவனா நம்ம ஊர்ல வந்து என்ன வேலை செய்யறான்னு உங்களுக்கே தெரியும். பானிபூரி விற்கிறான், ஹோட்டல் கடையில போய் இலையை எடுத்துட்டு சும்மா தான் சுத்திட்டு இருக்கிறான். இந்திக்கு மாற்றா தொடர்பு மொழியா ஆங்கிலம் நமக்கு கிடைச்சதுனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகில் உள்ள பல்வேறு நாடுகளிலும் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பல பலர் உயர்ந்த பதவியில இருக்காங்க. அதனால இந்தி எதிர்ப்பு போர் என்பது நம்மளுடைய இனத்திற்கான வெற்றி. தமிழ் வாழ, தமிழ் இனம் வாழ தான் அந்த போராட்டங்களை முன்னெடுத்தது. அதற்கு தமிழ் இளைஞர்கள் முன்னின்று போராடினாங்க, மிகப்பெரிய வீரர்கள்லாம் முன்னின்று போராடினாங்க. அந்த தியாக மறவர்களுக்கு நன்றி கூட நன்றி கூறக்கூடிய வகையில் தான் இந்த வீர வணக்க நாள் நிகழ்வு நடைபெறுகிறது. எதிர்வரக்கூடிய காலத்தில் இந்த வீர வணக்க நாளில் நாம் ஒரு ஒரு சபதம் ஏற்க வேண்டும். பாசிச பாஜக ஆட்சியை வீழ்த்துவதோடு அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள தேர்தலில் மீண்டும் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைய வேண்டும். தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வேண்டும். அதற்கு நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அமைச்சர் அவருடைய தலைமையில் நாம் அனைவரும் சூளுரை ஏற்று இந்த நடைபெற உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் அமைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு பயணிப்போம். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்.